கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் மதுரையை சார்ந்த சுயம்பு ராஜா அவர்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அவங்களுடைய கருப்பட்டி வியாபாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அது மாத்திரமல்ல, அன்பு மகளுடைய சரத்தில் ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஹெச்பின்னு சொல்லுவாங்க. அது மிக முக்கியமான ஒரு காரியம். அது நல்லா பதினாலு பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் இருக்கணும். ஆண்டவர் அதற்கு உதவி செய்யணும். கர்த்தர் உதவி செய்வா. இந்த சுயம்பு ராஜா குடும்பத்தை கர்த்தர் நன்மையினால் நிரப்பும்படியாக, அவருடைய தொழிலை ஆசீர்வதிக்கும்படியாக, பிள்ளைகளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும்படியாக என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. அன்பு மதுரை சார்ந்த சுயம்புராஜ் சகோதரருக்காக, உங்கள் குடும்பத்திற்காக நானும் Cross tv ஜெப பங்காளர்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். இவருடைய கருப்பட்டி தொழிலை ஆசீர்வதிங்க. கையடிக்கிற எல்லாவற்றிலும் பாக்கியம் நன்மை உனக்கு கட்டளையிடுவேன் என்று சொன்னீரே, அப்படி அப்படியே கட்டளையிடும். உன் பிள்ளைகளுடைய சுக வாழ்வு சுழித்திருக்கும் என்று சொன்னீரே, ஹீமோக்ளோபின் நன்றாக குரோத்தாக உதவி செய்திருங்க. புது பலனையும் புது நன்மையையும் குடும்பத்தில் கொடுப்பீராக. அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் எனக்கு சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உனக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா பிசாசின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போடுவார். பிசாசு உங்களை சேதப்படுத்த முடியாது. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பிசாசு உங்களை சேதப்படுத்த முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, எனக்கு நிறைய இடத்துல பிசாசு குடும்பத்தை சேதப்படுத்திடுறான், பிள்ளைகளை சேதப்படுத்திடுறான்.
குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத பண பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகளை குடும்பத்தில் பிசாசு கொண்டு வரான். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து ஒரு அதிகாரத்தை, ஒரு ஆளுகையை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்குறாரு. அதை அப்படியே விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. சரியா? அதை ரிசீவ் பண்ணுங்க. இது எனக்கு தான், இந்த ரேமா வார்த்தை எனக்கு தான், இந்த கிஃப்ட் எனக்கு தான், இந்த கிருபை எனக்கு தான். யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்றீங்களோ அத்தனை பேருக்கும் அதை கத்து கொடுக்க வல்லமையுள்ள தேவன். லூக்கா பத்து பத்தொன்பது, லூக்கா பத்து பத்தொன்பது. இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். பிசாசு உங்களை சேதப்படுத்த முடியாது. பிசாசால முடியாத நிறைய காரியம் இருக்குது. பிசாசால உங்களை சேதப்படுத்த முடியாது, உங்க மனசை சேதப்படுத்த முடியாது, உங்களுடைய குடும்பத்தை சேதப்படுத்த முடியாது, உங்க பிள்ளைகளை சேதப்படுத்த முடியாது. ஒரு முறை ஒரு சகோதரிக்குள்ள பொல்லாத அசுத்தாவி, அந்த அசுத்தாவியை துரத்தும் பொழுது அந்த அசுத்தாவி சொல்லுது, என்னால் இவளை ஒன்றும் செய்ய முடியலை. என்ன சொல்லுது? என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது? என்னால் இவளை ஒன்றும் செய்ய முடியலை, இவளை கொன்று இவளுடைய பெயரை கெடுத்து இவர்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தும்படி என்னை ஏவி விட்டாங்க. ஆனால் என்னால் இவளை ஒன்றும் செய்ய முடியலை. நான் சொன்ன ஒன்றும் செய்ய முடியலைல்ல, புறப்பட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெளியே போ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த பிசாசு அலறி ஓடிட்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, பயப்படாதீங்க. பிசாசால் ஒன்றும் செய்ய முடியாது, மனிதர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு விரோதமாக தப்பான காரியத்தை பேசுகிறாங்களா? ஒன்றும் நடக்காது. உங்களுக்கு விரோதமான தப்பான திட்டங்களை, உங்களுக்கு விரோதமான சில காரியங்களை செய்கிறாங்களா? கவலையே படாதீங்க. நான் சொல்லட்டுமா? ஆண்டவரை மீறி உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. பிசாசால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சேதப்படுத்த முடியாது. சங்கீதம் இருபத்தி மூணு நீங்கள் வாசிங்களேன், எல்லாருக்கும் தெரியும். சத்துருக்களுக்கு முன்பாக அவர் எனக்கு ஒரு பந்தை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆண்டவர் என்ன ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் ஒரு ஆழம் அர்த்தம் இருக்கும். கர்த்தர் செய்யப்படுற காரியம் என்ன தெரியுமா? சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி.
யார் உங்களை சத்துருவா நினைக்கிறாங்களோ, யார் உங்களுக்கு சத்துருவா இருக்காங்களோ, அவங்களுக்கு முன்பாக தான் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். அவங்க ஃபீல் பண்ணாங்க, இவனுக்கு ஏதோ தப்பெல்லாம் செய்ய நினச்சோமே, தப்பெல்லாம் செய்தோமே, ஆனால் ஒன்றும் பண்ண முடியலையே, ஒன்றும் பண்ண முடியலையே, நம்ம நினச்சதுக்கு மாறாக நடந்துக்கிட்டே இருக்குது. கர்த்தர் இவனை ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்கிறார். கர்த்தர் செய்வார். கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஒரு நல்ல அதிகாரி, உண்மையான அதிகாரி. அந்த அலுவலகத்தில் அவர் இருக்கிறனால யாராலையும் லஞ்சம் வாங்க முடியலை. அதனால் இவர் மேலே தப்பான தப்பான காரியங்களாம் சொல்லி இவரை அப்புறப்படுத்தணும், இந்த அலுவலகத்தை விட்டு துரத்திடணும் நினச்சாங்க. எல்லாரும் மொட்டை கடிதம் போட்டாங்க. அதை விசா விசாரித்த ஆஃபீஸர் இவருடைய காரியங்களை நன்றாய் அறிந்து கொண்டு, இவர் தான் உண்மையான நபர், நல்ல நபர், இவங்க யாரும் லஞ்சம் வாங்க முடியாததுனால இவரை பண்ணுறாங்கன்னு சொல்லி அவரை ப்ரொமோஷனில் கொண்டுட்டு போனாங்க. ப்ரொமோஷனில் கொண்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ப்ரொமோஷனில் அதே அலுவலகத்துக்கு வந்தார். போக சில சாதாரண ஆஃபீஸராக போனவர் வரும்பொழுது அந்த அலுவலகம் முழுவதுக்கு இன்சார்ஜாக வந்தார். இப்போ அங்கே இருந்தவங்கெல்லாம் துண்டை காணும் துணியை காணும் ஓடிட்டாங்க. அவங்களால அவர் ஏதாவது செய்ய முடிஞ்சிச்சா? செய்ய நினச்சாங்க. ஆனால் கர்த்தர் ஆதியாகமம் ஐம்பது இருபது படி நன்மையாக மாற்றி விட்டார். உங்களுக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் என்ன செய்தாலும் கவலைப்படாதீங்க, அதை கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. சத்துரு உங்களை சேதப்படுத்த முடியாது. நீங்கள் நிறைய பேர் இப்படிப்பட்ட பிரச்சனை வரும் பொழுது மனம் பாதிக்கப்பட்டு, மன நிலைமை பாதிக்கப்பட்டு, உள்ளம் எல்லாம் உடஞ்சி அப்படியே உட்காந்துடுறீங்க. சோர்ந்து சோர்ந்து போகாதீங்க. சத்துரு உங்களை சேதப்படுத்த முடியாது. லூக்கா பத்து பத்தொன்பதை எடுத்துக்கோங்க, பயன்படுத்துங்க. நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவார். ஜெபிக்கலாமா? தகப்பான ஆசீர்வாதமான குடும்பம். இன்னைக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் ஆசீர்வதிங்க. இந்த குடும்பத்துக்கு விரோதமாக எந்த சத்துருவும் சேதப்படுத்தக்கூடாது. குடும்பத்தை ரத்த கொடைகள் மூடிக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.